ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பாபா வங்கா வீட்டுக்கிட்ட தான் இருக்கிறோம். இப்போ பாபா வங்கா வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து நேச்சுரல் ஹாட் வாட்டர் பிளேஸ் இருக்குது. இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இது வந்து ருப்பிட்டே அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் இருக்குது. அங்கே பாருங்கள், தூரமாக வந்து தண்ணியிலேருந்து புகை வர்றது பார்க்க முடியுது தூரத்துலேருந்தே. இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். அதாவது இந்த தண்ணியில் வந்து இங்கே குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களாமா. ஏன்னா இந்த தண்ணி வந்து நல்ல ஹீட்டாக இருக்குமாமா. அதனால் குளிக்கிறதுக்கு வந்து இங்கே அலோவ் கிடையாது. ஓகே, அங்கேயே எழுதி போட்டிருக்கு, இங்கே வந்து நம்ம தண்ணியை வந்து டச் பண்ணக்கூடாது, ரொம்ப சூடாக இருக்கும் அப்படின்ட்டு. பாருங்க, இதுக்குள்ளே வந்து ஆமை வந்து இருக்குமாமா. அந்த போர்டில் இருக்குது. லைட்டாக பார்க்கறதுக்கு நம்மளுக்கு தெரியுது. சின்ன சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டி குட்டியாக அங்கங்கே ஓடிட்டு இருக்குது. ஓகே, இப்போ நல்லா ஹாட் வாட்டர் இருக்கிற இடத்துக்கு போக போகிறோம். இந்த பிக்சரில் நம்ம வந்து உள்ள பாபா வங்கா மியூசியம்குள்ளே இருக்கிற இடத்துல வந்து நல்லாவே வந்து பிக்சர் போட்டிருந்தாங்க. இதே பிக்சர் தான். இங்கே பாருங்கள், புகை வருது தண்ணியில். அதாவது இந்த சைடு வந்து ஹாட் வாட்டர் கிடையாது, அந்த சைடு இந்த சைடு வந்து ஹாட் வாட்டர். இங்கே பாருங்கள் எவ்வளோ புகை வருதுன்ட்டு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமா தானே இருக்குது. நேச்சுரலாக வந்து ஹாட் வாட்டர் வந்து இப்படி இருக்குது மண்ணில் பாருங்கள், தானாக உருவாகி இப்படி வந்து ஊற்று மாதிரி வருது. இங்க பாருங்கள் எவ்வளோ புகை பாருங்கள்.
இந்த பூனைக்குட்டி பாருங்க, அழகாக கல்லில் உட்காந்து வந்து குளிர் காஞ்சிட்ருக்கு. தண்ணி வெது வெதுன்னு இருக்குல்ல, இப்போ வின்டர் டைம் வேறு, நல்லா வந்து குளிருது. அதனால் அழகாக வந்து அந்த கல் மேலே உட்காந்து அது ஓரமாக அப்படியே உட்காந்து குளிர் காஞ்சிட்ருக்கு. தண்ணி கிளியராக இருக்குது பாருங்க, அப்படியே கிளியராக தெரியுது, கொஞ்சம் கூட அழுக்கு தெரியலை. அடியில் இருக்க அந்த இலை மண் வந்து அவ்வளோ கிளியராக இருக்குது. இங்கேருந்து வந்து அங்கே வந்து கால்வாய் மாதிரி வந்து பிரித்து விட்டுருக்காங்க கொஞ்சம் தண்ணியை போகிறதுக்கு. இந்த தண்ணியெலாம் அங்கே அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கு. ஓகே, இப்போ இங்கே நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ருப்பிட்டேலேயே இங்கிருந்து ஒரு ஒன் கிலோமீட்டருக்கு பக்கமாக தான் வந்து இன்னொரு பிளேஸ் வந்து நேச்சுரல் ஹாட் வாட்டர் இருக்கிற பிளேஸ் இருக்குது. அங்கே வந்து எல்லாருமே குளிக்கலாமாமா, அந்த மாதிரி பிளேஸ் தான். அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகவே இருக்கும். நம்ம இங்கே பார்த்துட்டு இப்போ அங்கே போகலாம். இந்த தண்ணியை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குங்க. நல்லா புகை வருதா? குளிருக்கு வின்டருக்கு எதுக்கும் இங்கே நின்னோம்னா நல்லா ஹீட்டாக இருக்குது, கொஞ்சம் நம்மளுக்கே வெது வெதுன்னு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஓகே, நம்ம இப்போ அங்கே போகலாம். ஓகேங்க, இப்போ இங்கே வந்துட்டோம். மறுபடியும் வந்து நம்ம பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக புகையாக தெரியுது, புகை மூட்டமாக தெரியுது. இங்கே வந்து கொஞ்சம் பெரிய அளவுலேயே வந்து தண்ணி இருக்குது. சரி ஓகே, ரக்ஷித்தையும் மித்ரேஷையும் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், காலையாவது நினச்சி கூட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ கால் நனைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறோம். இங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அதனால் வீடியோ வந்து எடுக்க முடியலை. நான் லைட்டாக வந்து தண்ணியை மட்டும் காட்டியிருக்கேன் பாருங்கள்.
இது வந்து எல்லாமே ஃபுல்லாகவே வந்து ஹாட் வாட்டர் தானாமா. இந்த தண்ணியில் குளிக்கிறனால ஹீலிங்க்கெல்லாம் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குமாமா. அதாவது இப்போ கை கால் வலி இருக்குவீங்க, உடம்பு வலி இருக்கவங்க, அவங்களாம் வந்து இந்த தண்ணியில் குளிக்கும்போது அவங்களுக்கு வந்து சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதாவது குளிக்கிற அளவுக்கு தான் வந்து இந்த ஹாட் வாட்டர் இருக்குமாமா. ரொம்ப ஹீட்டாக இருக்காது, நம்ம குளிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி இந்த மண்ணை எடுத்து பூசிட்டு குளிக்கிறாங்க இங்கே இருக்கவங்களாம். அதுவுமே வந்து நல்லா ஹீலிங்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு நம்பிக்கை. இதை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ தண்ணி வந்து ஹாட் வாட்டர் வந்து நேச்சுரலாக உருவாகி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு வியப்பாக தான் இருக்குது. ரக்ஷித் வந்து ஜாலியாக தண்ணியில் விளையாண்டுட்டு இருக்காங்க காலை வச்சுட்டு. மித்ரேஷ் ரக்ஷித்தும் அங்கே போயிட்டு தண்ணி கொஞ்சம் தூரமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ புகை பாருங்கள். ஓகே, எல்லாம் குளிச்சிட்ருக்காங்க, அதனால் நம்ம வந்து வீடியோ எடுக்க வேண்டாம். இந்த சைடும் வந்து ஃபுல்லாக வந்து இந்த வாட்டர் தான் இருக்குது. இந்த நேச்சுரல் ஹாட் வாட்டர் பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.